ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்களை யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு வெகு தயவோடு உங்களை அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி ராஜாக்களின் இரண்டாம் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பன்னிரண்டு வசனங்கள். ரெண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பனிரெண்டு வசனங்கள். தியான வசனம் பனிரெண்டாம் வசனம். ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு பனிரெண்டு. என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே என்று புலம்பினான். என் தகப்பனே, என் தகப்பனே. எலியா எடுத்துக்கொள்ளப்படுகையில் எலிசாவின் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் இவை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே எலியாவை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். கர்த்தருடைய சமூகத்திற்கு முன்பாக நின்றவன், தன்னுடைய தேவனுக்கு முன்பாக கருத்தாய் ஜெபம் பண்ணி அந்த உறவிலே பலப்பட்டவன், கீழ்ப்படிதலும் ஜாக்கிரதையுடையவனாக தன்னுடைய பணிகளை நிறைவேற்றினவன் என்பதை குறித்து நாம் தியானித்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த நாளிலே பார்க்கின்ற பொழுது இங்கே ஒரு தகப்பனை போல் அவன் இருந்தான் என்பதை நாம் இங்கே பார்க்கலாம். என் தகப்பனே, என் தகப்பனே என்று சொல்கிறான். எலியா எடுத்துக்கொள்ளப்படுகையில் எலிசா புலம்பின வார்த்தை இது. எலியா எலிசாவினிடத்தில் ஆரம்பம் முதலே ஒரு தகப்பனின் ஆவியோடு செயல்பட்டதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் எலியாவினிடத்திலே சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை உன்னுடைய ஸ்தானத்திலே தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணு என்பதாக ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே அங்கே பதினாறாம் வசனத்திலே குறிப்பிடுகிறதை பார்க்கலாம். எலியா இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவராக எலிசா உழவு உழுது கொண்டிருந்த வேளையில் பன்னிரண்டு ஏர் பூட்டி உழுத எலிசா பன்னிரெண்டாம் ஏ ஏரை ஓட்டி கொண்டிருந்த போது அவன் இருக்கும் இடம் மட்டும் போய் அவன் மேல் தன்னுடைய சால்வையை போட்டான். தன்னுடைய ஸ்தானத்தில் தேவன் எலிசாவை ஒரு தீர்க்கதரிசியாக எழுப்புவதை அவன் அறிந்திருந்த போதும் மனமுவந்து அவன் அதை செய்தான். இன்றைய தலைவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாடமாக இங்கே எலியா அமைந்திருக்கிறார். ஆம், அடுத்த ஒரு தலைவனை உருவாக்குவதிலே, அடுத்த ஒரு ஒரு வழி நடத்தக்கூடிய மகனை உருவாக்குவதிலே இந்த நாட்களிலே தலைவராக இருக்கிறவர்கள் கண்டுகொள்வதே இல்லை.
அது மாத்திரமல்ல, அந்த ஸ்தானத்தில் இவர் வருகிறார் அவர் வருகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே அந்த யார் அதற்கென்று தகுதிப்படுத்தப்படுகிறார்களோ, வருவதற்காக ஆயத்தப்படுகிறார்களோ அவர்களை குறித்ததான வேதனையும் அவர்களுக்கு மேல் எரிச்சலும் பொறாமையும் கோபம் கொண்டவர்களாக இன்றைய தலைவர்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனால் இங்கே எலியாவை பார்க்கிறோம். தன் ஸ்தானத்திலே இன்னொருவன் வரப்போகிறான், ஆண்டவரால் தெரிந்தெடுக்கப்பட போகிறான். அதை மனமோந்து ஏற்றுக்கொள்ளுகிறான். அதில் எந்த விதமான முறுமுறுப்போ இல்லை என்றால் என் ஸ்தானத்தில் இவன் வருவதா என்று சொல்லுகின்ற ஒரு க கடினமான முகமோ கடினமான வார்த்தைகளோ அவனிடத்தில் காணப்படவில்லை. மனமோந்து செய்தான். ஆம், எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்தவ விசுவாசிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒருவேளை நமக்கு கீழாக அநேகர் பணி செய்து கொண்டிருக்கிறவர்களாக நாம் இருக்கலாம். அநேகருக்கு நாம் லீடராக இருந்து வழிநடத்துகிறவர்களாக இருக்கலாம். அடுத்த தலைவர்கள் நம்முடைய ஸ்தானத்திலே நம்முடைய இடத்திலே வருகின்ற பொழுது நம்முடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? உள்ளன்போடு அவர்களை ஏற்றுக்கொள்கிறோமா? முழுமையான ஒரு ஒத்துழைப்பை கொடுக்கிறோமா? இல்லை என்றால் அவர்களை குறித்து தேவையற்ற வார்த்தைகளை சொல்லுவதும் அல வீணான வார்த்தைகளை அலப்புவதுமாக நாம் காணப்படுகிறோமா? என் ஆண்டவர் யாரை எந்த இடத்தில் எப்பொழுது வைக்க வேண்டுமோ உயர்த்த வேண்டுமோ அப்பொழுது வைக்கிறார். நீங்களும் நானும் அதற்கு முட்டுக்கட்டைகளாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே எலியா எலிசாவை தன்னுடைய ஸ்தானத்திலே அவன் நியமிக்கும்படியாக ஆண்டவர் சொன்ன கட்டளை கீழ்ப்படுகிறான். எலிசா தன் மாடுகளை விட்டு எலியாவின் பிறகே ஓடுகிறான். ஓடி அவன் என்ன சொல்லுகிறான்? நான் என் தகப்பனையும் என் தாயையும் முத்தம் செய்ய எனக்கு உத்தரவு கொடுத்தருளும், அதற்கு பின்பாக உம்மை பின்தொடர்வேன் என்பதாக எலியாவிடத்திலே அவன் பெர்மிஷன் கேட்கிறான். அதற்கு எலியா இங்கே தடை செய்யவில்லை என்பதை பார்க்கிறோம். இங்கே நாம் எலியாவை பார்க்கின்ற பொழுது ஒரு தகப்பனின் உள்ளங்கொண்ட ஒரு எலியாவை நாம் இங்கே பார்க்கிறோம். ஊழியத்திற்காக ஒருவனை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். அவனுக்கு உலக பிரகாரமான பெற்றோர்கள் உண்டு. அந்த பெற்றோருடைய மனதிலே அவன் இடம்பெற்றவனாக இருக்கிறான். ஆகையினாலே தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தி தான் அவர்களிடத்திலே விடைபெற்று வரும்படியாக இவன் அனுமதி கொடுக்கிறான். இனி எப்பொழுது பெற்றோரோடு அவன் இருக்கப் போகிறானோ தெரியாது. ஆகையினாலே கர்த்தருடைய பணிக்கென்று அழைக்கப்பட்டவனாய் இருக்கிறான். எனவே அவன் சென்று தன்னுடைய பெற்றோரை கண்டு வரட்டும், அவர்களோடு அவன் நேரம் செலவழித்து வரட்டும் என்று சொல்லி அவனை தடை செய்யாமல் அனுப்புகிறான். ஒரு தகப்பனுடைய ஆவியுடன் இளையவனாயிருந்த எலிசாவின் மனநிலையை அவன் விளங்கி கொண்டவனாக எலிசா தன் பெற்றோரிடம் சென்று அவர்களால் வழியனுப்பி வைக்கப்பட அவனை அனுமதித்தான் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஊழியத்திற்காக வருகிறவர்களை சில காரணங்களை காட்டி தடை செய்கிறவர்களாக இருக்கிறோம்.
நீங்களும் நான் யோசிக்க வேண்டிய ஒரு காரியம், தகப்பனுடைய அன்பு என்னிடத்தில் இருக்கிறதா? தகப்பனுடைய அன்பு என்னிடத்தில் இருக்கிறதா? ஒரு சிலர் ஊழியத்திற்காக வருகின்ற பொழுது அல்லது அவர்கள் பயிற்சி எடுத்து வருகின்றதான வேளையிலே அவர்களுடைய பழைய காலங்கடந்த சில காரியங்களை நம்முடைய மனதிலே வைத்துக்கொண்டு அவைகளை போட்டு அவைகளை கண்ணாடியாக போட்டுக்கொண்டு அவர்களை குற்றம் பிடிக்கிறவர்களாக மாத்திரமே அநேகர் நம்மிலே காணப்படுகிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எவ்வளவு பரிதாபமான ஒரு நிலை. தேவன் அப்படி பார்த்திருப்பார் என்றால் உங்களையும் என்னையும் அவருடைய ராஜ்யத்திற்கு சொந்தமாக்கி இருக்க மாட்டார். அவருடைய பிள்ளைகளாக நம்மை தேர்ந்தெடுத்திருக்கவே மாட்டார். தாவீது தன்னுடைய குமாரனாகிய அப்சலோம் தனக்கு விரோதமாக செயல்பட்டு ராஜ்யபாரத்தை பிடுங்கிக் கொண்டு தாவீதுக்கு துக்கமான துயரமான ச வே வேதனைகளை கொடுத்திருந்தாலும் கூட அப்சலோமுக்கு விரோதமாக நடைபெறுகிற யுத்தத்திலே பிள்ளையாண்டனை மெதுவாய் நடத்துங்கள் என்பதாக அவர் கட்டளை கொடுக்கிறார். ஒரு தகப்பனுடைய அன்பு. அவன் எனக்கு விரோதம் செய்து கொண்டிருக்கிறான், எனக்கு எதிராக போரிட்டு கொண்டிருக்கிறான், என்னை இல்பொருளாக்க வேண்டும் என்று சொல்லி அவன் எண்ணிக்கொண்டிருக்கிறான். ஆனால் அவன் என்னுடைய மகன், நான் பெற்ற பிள்ளை. தகப்பனுடைய அன்பு துடிக்கிறது. பிள்ளையாண்டானை மெதுவாக நடத்துங்கள், என் நிமித்தமாய் மெதுவாய் நடத்துங்கள் என்பதாக சொல்லுகிறான். எவ்வளவு ஒரு பாசமுள்ள ஒரு தகப்பனாக தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிறான் பாருங்கள். ரெண்டு சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே, அப்பொழுது ராஜா மிகவும் கலங்கி கெவுனி வாசலின் மேல் வீட்டிற்குள் ஏறிப்போய் அழுதான். அவன் ஏறிப்போகையில், என் மகனாகிய அப்சலோமே, என் மகனே, என் மகனாகிய அப்சலோமே, நான் உனக்கு பதிலாக செத்தேனானால் நலமாயிருக்கும். அப்சலோமே, என் மகனே, என் மகனே என்று சொல்லி அழுதான். இங்கே ஒரு தகப்பனாக தன்னுடைய அன்பை அவன் எவ்விதமாய் வெளிப்படுத்துகிறான் என்பதை பாருங்கள். மகன் தனக்கு விரோதமாக செயல்பட்டவன் தான். ஆனால் இங்கே என் மகனாகி அப்சலோமே என்று சொல்லி இந்த ஒரு வாக்கியத்தில் ஐந்து முறை அவன் குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். அந்த தகப்பனுடைய பாசமிகு அன்பை நாம் இங்கே பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, என்ன சொல்லுகிறான், நீ இருந்து நான் செத்திருந்தால் பரவாயில்லை என்பதாக சொல்லுகிறான். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தகப்பனுடைய அன்பு, தகப்பனுடைய அன்பு எனக்காக எனக்காக அவர் தன் ஜீவனை கொடுத்தாரே, அந்த அன்பு எவ்வளவு பெரியது என்று எண்ணி பாருங்கள். நான் ஒரு அக்கிரமக்காரன், அநியாயக்காரன், ஆகாதவன், துன்மார்க்கன், தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்தவன். ஆனால் எனக்காக என் ஆண்டவர் தன்னையே சிலுவையில் கொடுத்தாரே. பிதாவினுடைய அன்பை வெளிப்படுத்தின தேவனை நாம் அங்கே பார்க்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆம், தகப்பனே தகப்பனே என்று சொல்லுகிறான். தகப்பனுக்குரிய அந்த அன்பு நம்மிடத்திலே காணப்படுகிறதா? இந்த தகப்பனாகிய கர்த்தர் எனக்காக ஜீவனை கொடுத்தார்.
அந்த அன்பினாலே ஆட்கொள்ளப்பட்ட அவருடைய பிள்ளையாகிய நான் இந்த அன்பை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துகிறேனா? எலிசாவை குறித்து பார்க்கின்ற பொழுது எலிசா எலியாவின் கைகளுக்கு தண்ணீர் வார்த்தவன் என்று கூறப்பட்டுள்ளது. தண்ணீர் வார்ப்பது என்பது பணிவிடை ஊழியத்தை குறிக்கிறது. எலிசா எலியாவினிடத்தில் ஒரு தகப்பனின் சுபாவத்தை கண்டபடியால் மனத்தாழ்மையுடனும் உண்மையுடனும் அவனுக்கு பணிவிடை செய்தான் என்று நாம் கூற முடியும். ஆம், இங்கே ஒரு அடிமையாக இல்லை என்றால் ஒரு வேலைக்காரனாக எலியா தன்னுடைய எலிசாவை எண்ணவில்லை, தன்னுடைய மகனாகவே எண்ணுகிறான். ஆகவே தான் மகனாகிய இந்த எலிசா தகப்பனே தகப்பனே என்று சொல்லி அந்த தகப்பனுடைய ஸ்தானத்தை வைத்து அவன் அவரை அங்கே அவருக்கு நன்றி கூறுகிறதை நாம் இங்கே பார்க்க முடியும். ஒரு தகப்பனின் சுபாவத்தை அவன் காண்கிறான். மனத்தாழ்மையுடனும் உண்மையோடும் அந்த தகப்பனுக்கு அவன் பணிவிடைக்காரனாக இருந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கலாம். ஆமென். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, எலியா தான் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படும் முன்பு எலிசாவை நோக்கி, நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் முன்னே நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன கேள் என்று கேட்டார். அதற்கு எலிசா, உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன் என்று பதிலளித்தான். தன்னுடைய தன்னிடத்திலே இருந்த ஆவியின் வரத்தை எலிசா இரட்டிப்பாக பெற்றுக்கொள்ள விரும்பிய போது எலியா எந்த முறுமுறுப்பும் சொல்லவில்லை. எந்த விதமான ஒரு வேளை அவன் மன கடினத்தை அவன் காட்டவில்லை. என்னை காட்டிலும் நீ சிறந்தவனாக வர வேண்டும் என்று விரும்புகிறாயோ, இப்படிப்பட்டதான எண்ணமற்றவனாக அவன் இருந்தான். நான் இருப்பதை காட்டிலும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணமுடையவனாக இருந்தான். இன்றைக்கு இதில் குறைபட்டு இருக்கக்கூடிய கிறிஸ்தவ சமுதாயத்தை நாம் பார்க்கிறோம். என்னை விட அவன் நன்றாக வந்து விடக்கூடாது, நான் செய்த மாதிரி அவன் செய்யக்கூடாது, நானாக இருந்திருந்தால் அப்படி செய்திருப்பேன் இப்படி செய்திருப்பேன் என்று சொல்லி நம்மை குறித்தே தம்பட்டம் அடிக்கிறவர்களாக அல்லாது, எனக்கு கீழாக இருக்கிறவர்களையும் தகப்பன் உள்ளத்தோடு கூட அவர்களை அரவணைத்து அவர்கள் என்னை விட சிறந்தவர்களாக தேவனுடைய ராஜ்யத்தின் கட்டுமான பணிக்கென்று அவர்களை ஊக்குவிக்கக்கூடிய, உற்சாகப்படுத்தக்கூடிய, அரவணைப்பை கொடுக்கக்கூடிய, அவர்களை சரியான விதத்தில் வழிநடத்தக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் காணப்பட வேண்டும். அது நம்முடைய குடும்பமாக இருந்தாலும் சரி, சபையாக இருந்தாலும் சரி, நம்முடைய குழுக்களாக இருந்தாலும் சரி, மற்றவர்கள் தேவனுக்கென்று மிக உன்னத நிலையிலே பயன்படுத்துவதற்கு என்னால் இயன்ற அத்தனை உதவிகளையும் ஒரு தகப்பன் ஸ்தானத்திலே நான் செய்கிறேனா? செபிப்போம். அன்பின் தகப்பனே, ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளையை தோளில் சுமந்து வருவதைப் போல எங்களை வழிநடத்துகிற எங்களை அன்பின் கர்த்தாவே, இந்த அன்பை பெற்றுக்கொண்டிருக்கிற நாங்கள் இந்த அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாக, நாங்கள் தகப்பனுடைய சிந்தையை தரித்து கொண்டவர்களாக, அப்பா பிறரை நாங்கள் வழிநடத்துவதிலும், பிறர் கொடுக்கிற பாதுகாப்பிலும், பிறரை அரவணைப்பதிலேயும், பிறரை போஷிப்பதிலேயும், பிறருடைய நன்மையை விரும்புவதிலேயும் எங்களுக்கு விரோதமாக செயல்படுகிறவர்களையும் தகப்பனுடைய ஸ்தானத்தில் தாவீது எவ்விதமாக பிள்ளையாண்டானை மென்மையாய் நடத்துங்கள் என்று சொன்னார், அதை போல நாங்கள் உம்முடைய சமூகத்தில் பரிந்து பேசுகிறவர்களாய், தகப்பன் உள்ளத்தோடு பரிந்து பேசுகிறவர்களாய் காணப்பட எனக்கும் எங்களுக்கும் கிருபைதாரும். மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.